நெல்லை மேலப்பாளையம் பஜார் திடலில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை தமுமுக சார்பில் ஹஜ்வு பெருநாள் திடல் தொழுகை இன்று காலை 7:15 மணி அளவில் நடைபெற்றது. அபுபக்கர் சித்திக் முபலிக் தொழுகை நடத்தினார். மௌலவி பஷீர் அஷ்கான் பிர்தசி அவர்கள் குத்பா உரையாற்றினார். தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி மாநில மாவட்ட பகுதி நிர்வாகிகள் உள்பட ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். தொழுகைக்கு பிறகு குர்பானி பிராணிகள் பலியிடப்பட்டு பொதுமக்களுக்கு இறைச்சிகள் வழங்கப்பட்டன.
காரணம், நல்லவர்கள், சீர்திருத்தம் செய்ய வேண்டியவர்கள் என்றால் சொன்னால் அவர்களையும் வேதனை வந்து அடையும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறைவனுடைய அந்த நபித்துவ ரிசாலத் கிடைத்த உடனேயே சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்திலெல்லாம் மார்க்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நாளைக்கு மஹ்ஷர்ல நிற்கும் பொழுது, யாரெல்லாம் எங்க வாப்பா எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து தரல, ஸ்வீட் வாங்கி தரல, கேக் வாங்கி தரல, ஆடு வாங்கி தரல, மாடு வாங்கி தரலன்னு எங்க சுத்தி எங்க வந்தாலும் நம்ம எல்லாரும் ஆடை இல்லாதவர்களாக, ஹத்னா செய்யப்படாதவர்களாக, செருப்பு இல்லாதவர்களாக மறுமையை சந்திக்க இருக்கிறோம். நம்ம அதுல யாருக்கும் இரண்டாம் கருத்தே இல்லை. இரண்டாம் கருத்து இருக்கும் என்றால் இப்படி வந்து உட்கார்ந்து இருக்க மாட்டோம். அல்லாஹ் உட்கார்ந்து வேண்டும். அருமையானவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், அந்த நாளில் இறை அருளுக்குரிய மக்களாக மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த வழங்கிய இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பெல்லாம் குர்ஆனை தொடர்ச்சியாக அதை பற்றி சூரா ஷுஅராவிலும் சாஃபாத்திலும் அன்ஆமிலும் ஏராளம் நம்முடைய தந்தையை பார்த்து சொல்லியிருக்கிறோமா? இன்னைக்கு நம்மளே மார்க்கம் படிக்கிற இடத்துல நம்ம எல்லாரும் மார்க்கம் படிச்சோம், படிச்சது படிச்சதாவே போயிடுச்சு.